சாமி கும்பிட்டியா? Good girl. இன்னைக்கு கோயில் போவில்ல நீ? பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமைல. காற்று கம்மியாக இருக்கு. காற்றடிக்கிற கடை மூடி இருக்கு. இந்த பக்கம் ஒரு கடை இருக்கு, அங்கே போகணும். ஸ்கூல் டைம் முடிஞ்ச பிறகு போவோம். பெல் அடிச்சு முடிச்ச பிறகு. ஒரே கொச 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 கொசன்னு இருக்கும் பிள்ளைங்க இந்தியா. ஹாய் சைலண்ட் பாய் சொல்கிறாங்க வாலு. கேக்குதா சவுண்டெல்லாம்? ஃபஸ்ட்டு ஒரு லைவ் போட்டேன் சுஜா. அது யாரோ ஃபர்ஸ்ட் லைக் போட்டாங்க. ஆக்சுவலி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. நீயா யாருன்னு தெரியல, சேட்டை காட்டல. அதனால என்ன பண்ணேன், போன வீக் போயிட்டேன். பட் இன்னைக்கு வீட்டில் இருந்து கும்பிட போகிறேன். எவ்ரி வீக் போக முடியாது, ரொம்ப தூரம் கோவில். ஓ சரி சரி சரி. அசா நான் தான். ஓ நீ தான் வந்தியாடா? சரி சரி. சேட்டு காட்டலடா. அதோட பின்னாடி வீட்டு பப்பி இருக்கால, அவ ஓடிட்டா. அங்க தூரமா போய் நின்னுக்கிறா, வீட்டுக்கு வரமாட்றா. அதனால போனை வச்சுட்டு, அம்மா அது என்ன பை, அது சப்போஸ் பேகுக்குள்ள ஃபோனை வச்சிருவேன், ஃபோன் வைக்கிறதுக்காக. ஏதாவதுன்னா எப்படி ஃபோன் எடுத்துன்னு போறது? அதுக்கு தான். இல்லை ஏதாவது வெஜிடபிள் வாங்குவேன், ஏதாவது வேணும்னா எதில் எடுத்துட்டு போறது? வாயிலையா கவிட்டு போக முடியும்? அதுக்கு தான் பை. நான் இப்பதான் வந்தேன். Okay darling. அண்ணா நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன். அம்மாக்கு அண்ணாவா? ஏதோ ஒரு அண்ணா லைவுக்கு போறான்னு நினைக்கிறேன் இவன் அதிகமா. கலாட்டா கோபி லைவா? ஆ சாரி அண்ணன் வந்துருச்சு. அதுக்கு எதுக்குடா சாரி? அதிகமாக நம்ம என்ன டைப் பண்றோமோ அதுதான் முன்னாடி வரும். ஆ போட்டோன்னே வந்துருக்கும். நான் ஆல்ரெடி சிட்டிங். பின்னாடி தான் இருக்கியா நீ? அதான் ஓட்ட முடியலையா சைக்கிளை?
ஆ? அதான் புள்ள ஓட்ட முடியல, மிதிக்கவே முடியல பாரு. சைக்கிள் எவ்வளவு ஸ்லோவா போகுது பாரு. பின்னாடி எப்ப வந்து உட்காந்த? சொல்லவே இல்லை. அண்ணா சத்தியமா நான் எப்போது எந்த லைவ் போறதில்லை. சாக்கா லைவ், உங்க லைவ் அவ்வளோதான். Okay okay. Hi triple R வாங்க. Hi gold, good morning. Good morning triple R. Thanks thanks வாழுமா உங்கள் அன்புக்கு. எவ்வளோ நேரம் கழிச்சுடி? ஹேய் சுஜாமா, எனக்கு தான். சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும், ஒரு ஆள் முன்னாடி உட்காந்துங்க. ஐயோ இந்த கம்பி வேற இல்லையே இதில் முன்னாடி உட்காந்துறதுக்கு. லைக் போட்டாச்சு triple R. Okay, thank you so much. Tea coffee குடிச்சாச்சா gold? Tea குடிச்சேன். மீனுமா நல்லா கணிக்கிறேன். ஏண்டி? இல்லை அவங்க எப்பயோ போஸ்ட் போட்டேன்னு சொன்னாங்க, பார்த்தேன்னு சொன்னேன், இப்போதான் ரிப்ளை பண்றேன். Thanks சொன்னேன், அதுக்காக சொன்னேன். எல்லாரையும் முறைக்கிறாளே. ஓ சைக்கிளுக்கு சண்டையா? கிழிஞ்சிட்டு போ. You welcome gold, no problem. முன்னாடி எங்க உட்கார்றதம்மா? கேரியர்ல உட்காந்துக்கோ. இந்த இடத்துல உட்காந்துக்கோ. குட்டி பையன் தானே நீ? இல்லைன்னா சுஜா நீ அவனை பிடிச்சிக்கோ, பின்னாடி தர தர இழுத்துட்டு போயிடலாம். சேட்டை ரொம்ப பண்றான், சரியா லைவ் வர மாட்டான்ல, அதனால அவனுக்கு பனிஷ்மெண்ட். சைக்கிள் பின்னாடி ஓடி வாடா. சுஜாமா நான் தான். சண்டை போடுங்க ரெண்டு பேரும். லட்சுமி சிஸ்டர் வாங்க, welcome.